கேரளாவில் இருக்க புயல் தமிழ்நாட்டு பக்கம் திரும்ப போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நடிகர் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நாளைய தினம் பரபரப்பான சூழ்நிலையில் நடக்க போகுது. சொல்ல இப்போ இந்த கேரளாவில் இருக்கிற ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு அப்புறம் பயங்கரமான ஒரு புயலை கிளப்பியிருக்கு கேரளா. அங்கே தமிழ்நாட்டிலேயே இது மெல்ல மெல்ல வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பல நடிகைகள் வாயில் தொடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து உடனே வந்து நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டம் ஒரு 2-3 நாள் முன்னாடி நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்தில் இது மாதிரி பாலியல் தொல்லை யாருக்காவது ஏற்பட்டிருந்தா அவங்க தைரியமாக கம்ப்ளைண்ட் கொடுங்க, இல்லாட்டினா மெயில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் நம்பரும் ஒரு மெயில் ஐடியும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த புகார்களை விசாரிக்கிறதுக்கு நம்ம ரோஹிணி தலைமையில் ஒரு டீமையும் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த புகார் உண்மையானா அந்த சம்பந்தப்பட்ட நடிகருக்கு 5 ஆண்டு காலம் நடிக்கிறதுக்கு தடை விதிக்கப்படணுங்கிற ஒரு முடிவு, அதை தாண்டி வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை, இப்படி பல விஷயங்கள் அதில் ரொம்ப கடுமையாகவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்குது. அப்புறம் நடிகர் சங்கத்தினுடைய அந்த கட்டடம் கட்டுறது ரொம்ப நாளாக அப்படியே நின்றுட்டே இருக்குது. ஏன்னா இந்த டீமை வந்து சொல்லி ஜெயிச்சதே நாங்கள் வந்தால் கட்டடம் கட்டுவோம், நடிகர் சங்கத்துக்கு புதுசாக ஒரு ஆஃபீஸ் ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட 2 பீரியடாக ஒன்றுமே இன்னும் முடிஞ்ச பாடியில இப்போதைக்கு தான் அந்த ஒரு பாதி அளவுக்கு முடிஞ்சிருக்கு. எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. அந்த கல்யாண மண்டபம் கட்டி அதில் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்ன ஆர்யா வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுட்டாரு. இன்னொருத்தர் வந்து அங்கே தான் கல்யாணம் நடக்கும்னு சொன்னார், இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல விஷால். ஸோ இந்த 2 பிரச்சனை அப்படி இருக்கிறப்ப இதுக்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் சேர்ந்து நவம்பர் 1ஆம் தேதியிலேருந்து ஸ்ட்ரைக்குக்கு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ட்ரைக்கு என்ன ஆக போகுது, நடிகர் நடிகர்களோட சம்பள பிரச்சனை, அவங்களோட எக்ஸ்ட்ரா சேலரிஸு, எக்ஸ்ட்ரா செலவினங்கள்லாம் குறைக்கிறது சம்மந்தமான ஒரு இருதரப்போட கூட்டம், இப்படி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இதை தாண்டி வந்து ஒரு நட்சத்திர கலை விழா நடத்தி அதில் வர பணம் மூலிமா அந்த நடிகர் சங்கத்தினுடைய ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நலிவடைந்த நடிகர்களுக்கும் கலைஞர்களுக்கும் உதவி பண்ணுறது அப்படிங்கிற முடிவெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி வந்து அடுத்த ஆண்டு 2026 பிப்ரவரி மாதத்தோட இப்போ இருக்கிற டீமோட பதவி காலம் முடியுது. அதனை தொடர்ந்து புது டீமோட பதவி ஏற்றுக்கணும், தேர்தலை சந்திச்சு. அதற்காக இந்த பொதுக்குழுவில் வந்து தேர்தல் நடத்தலாமா, இல்லை இதே டீமுக்கு இன்னும் ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ எக்ஸ்டென்ஷன் கொடுக்க முடியுமா, அதெல்லாம் பொதுக்குழுவில் விவாதிக்க போகிறாங்க. அதே போல் இந்த நட்சத்திர கலை விழாவை மலேசியாவில் நடத்துகிறதா சிங்கப்பூரை நடத்தலாமா அப்படிங்கிறத குறித்து ஒரு கலந்து ஆலோசனை பண்ண போகிறாங்க. யார் யார் கலந்துக்க போகிறாங்க? ரஜினி கமல் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால கண்டிப்பாக வருவாரான்னு தெரியாது. அஜித் எதுக்குமே வரமாட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வேறு யார் யார் பெரியவங்க உள்ளே வர போகிறாங்க, இதை எப்படி நடத்தலாம், அதெல்லாம் விரிவாக பேச போகிறாங்க. அதையும் தாண்டி முக்கியமான விஷயம் இதில் ஆலோசனை பண்ண போகிறது என்னென்னா, கேரளாவில் அந்த பாலியல் குற்றச்சாட்டு ஒரு பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்க நிலையில் தமிழகத்தில் தமிழ் நடிகைகளுக்கு அது போல் ஏதாவது நிகழ்ந்திருக்கா, அப்படி நிகழ்ந்த நடிகைகள் தைரியமாக புகார் கொடுத்துருக்காங்களா, அப்படி புகார் கொடுத்தா அந்த சம்பந்தப்பட்ட நடிகர் மீது என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும், அதெல்லாம் குறித்து பயங்கரமாக பேச போகிறாங்க. அப்படி அது மாதிரியான புகார்கள் நிறைய வர தொடங்குச்சா அங்கே இருந்த மாதிரியே இங்கேயும் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷனை ஃபார்ம் பண்ணி அந்த கமிஷன்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொண்டு போய் அவங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறது நடிகர் சங்கத்தின் நிர்வாகிகளோட ஒரு பெரிய எண்ணமாக இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு இறுதி வடிவம் கொடுக்கறதுக்காக பொதுக்குழுவில் அந்த எல்லா தீர்மானங்களையும் வச்சு அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட ஒரு அங்கீகாரம் வாங்க போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து தலைவர் நாசர், பொருளாளர் கார்த்தி, பொதுச் செயலாளர் விஷால், துணைத் தலைவர் பூச்சி முருகன், இப்படி பல பேர் அதில் கலந்துக்க போகிறாங்க. அதை தாண்டி வந்து 2000க்கும் மேற்பட்ட அந்த நடிகர் சங்க நிர்வாகிகள் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதில் வந்து பழம்பெரும் நடிகை விஜயகுமாரி, பழம்பெரும் நடிகர் டெல்லி கணேஷ், இவங்க 2 பேருக்கும் ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்த போகிறாங்க அந்த பொதுக்குழு கூட்டத்தில். ஸோ காலம்பர 10 மணிக்கு சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் இந்த பொதுக்குழு கூட்டமானது பிரம்மாண்டமாக தொடங்க போகுது. தொடர்ந்து அன்னைக்கு 5 மணி வரைக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அண்ட் ஃபுல் டே அன்னைக்கு வந்து ஒரு பெரிய பரபரப்பாக தான் இருக்கும் மவுண்ட் ரோடு. அதுவும் பர்டிகுலராக அந்த இடத்துல அத்தனை நடிகர் நடிகர் வர்றதுனால பலத்த போலீஸ் பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. ஸோ ரசிகர்கள் கூட்டத்தை உள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு அவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கிடையே வந்து ஒட்டுமொத்த அங்கே டிவி சேனல் அங்கே தான் அன்றைக்கி இருக்கும். அதனால் வந்து இந்த பொதுக்குழுக்கு அப்புறம் வெளியில் வந்து நாசர் என்னத்தை பேச போகிறாரு, இல்லை பொதுக்குழு என்ன மாதிரியான விஷயங்கள் காரசாரமாக விவாதிக்க நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இந்த நாளைய பொதுக்குழு தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய முக்கியமான பொதுக்குழுவாக பார்க்கப்படுது. கேரளாவில் வந்து பாலியல் சர்ச்சை ஒரு பெரும் புயலை கிளப்பியிருக்க சுச்சுவேஷனில் இங்கே தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கா அப்படிங்கிறதுக்கு நாளைய நடக்க போகிற அந்த பொதுக்குழுவில் தெரியும். ஸோ நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்த்தலாம். நன்றி.